வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். இலங்கையில் மூடப்படும் பாடசாலைகள் மாணவர் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ள நூறு சிறிய பாடசாலைகளை மூடுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளின் எண்ணிக்கை இப்போது ஐநூறை தாண்டிவிட்டது. இவற்றில் அதிக எண்ணிக்கையிலான பாடசாலைகளில் இரண்டு அல்லது மூன்று மாணவர்கள் மட்டுமே உள்ளனர். இவ்வாறான பாடசாலைகளை மூடி அந்த மாணவர்களை வசதியுள்ள பாடசாலைகளில் சேர்ப்பதற்கான முறையான திட்டத்தை தொடங்க கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பல சிறிய பாடசாலைகள் மூடப்பட்டு அவற்றின் மாணவர்கள் தற்போது வேறு பாடசாலைகளை அனுப்பப்படுகிறார்கள். மூன்று கிலோமீட்டர்களுக்குள் ஒரு பாடசாலை என்ற கருத்தை மனதில் கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தேவாலயத்தின் மீது துப்பாக்கிச்சூடு, ஒருவர் கைது. வெள்ளிக்கிழமை அன்று இரவு மன்னம்பிட்டிய போலீஸ் பிரிவின் ஆயுர்வேத பிளேசிஸ் அமைந்துள்ள வாழும் கிறிஸ்தவ தேவாலயத்தில் ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்தி தப்பிச் சென்றதாக மன்னம்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. விசாரணைகள் தொடங்கப்பட்டு துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் முப்பத்தி எட்டு வயதுடையவர் மற்றும் மனதிட்டா பிரதான வீதியில் வசிப்பவர். துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. ஆனால் தேவாலயத்தின் ஜன்னல் ஒன்று சேதமடைந்திருக்கிறது. சந்தேக நபர் தேவாலயத்தின் வாயிலை நெருங்கி விசாரித்த பிறகு மீண்டும் வீதிக்கு திரும்பி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். தற்போதைய விசாரணையில் இந்த ஆலயத்தின் போதகருக்கு இடையிலான தனிப்பட்ட தகராறு காரணமாகவே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மனம்பிட்டி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் மழை. நாட்டின் பல பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு ஆசியாவில் ஒன்பதாவது இடம். சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஆசிய இளைஞர் விளையாட்டு வீரர்களுக்கான பதினெட்டு வயதுக்குட்பட்டோர் சாம்பியன் தடகள போட்டியில் பெண்கள் கலப்பு தொடர் ஓட்டப் போட்டியில் இலங்கை அணி வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளது. இந்த போட்டியில் தூரத்தை முடிக்க இலங்கை வீராங்கனைகள் இரண்டு நிமிடங்கள் பதினான்கு தசம் இரண்டு ஐந்து வினாடிகள் என்ற நேரத்தை பதிவு செய்திருக்கிறார். இது இலங்கையின் புதிய இளைஞர் சாதனையாகவும் பதிவாகியுள்ளது. இதில் தங்கப்பதக்கத்தை இரண்டு நிமிடம் பதினொன்று தசம் ஒன்று ஒன்று வினாடிகளில் போட்டி தூரத்தை முடித்த சீனா வென்றுள்ளது. இதில் தங்கப்பதக்கத்தை இரண்டு நிமிடங்கள் பதினொன்று தசம் ஒன்று ஒன்று வினாடிகளில் போட்டி தூரத்தை முடித்த சீனா வென்றுள்ளது. இரண்டு நிமிடங்கள் பதினைந்து வினாடிகளில் போட்டி தூரத்தை முடித்த தாய்லாந்து வெண்கலப் பதக்கத்தை பெற்றுள்ளது.
ஆசிய தடகள சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் ஹதீப் நகரில் நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த சாம்பியன் தடகள போட்டி நேற்று பதினெட்டு நிறைவடைந்துள்ளது. இதில் இலங்கை ஒரு தங்கப்பதக்கம், மூன்று வெள்ளிப் பதக்கங்களும் நான்கு வெண்கலப் பதக்கங்கள் என மொத்தமாக எட்டு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளது. இதன்படி போட்டியில் பங்கேற்ற நாடுகளில் குறைந்தபட்சம் ஒரு வெண்கலப் பதக்கமாவது வென்ற பத்தொன்பது நாடுகளில் இலங்கை ஒன்பதாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் இலங்கை வென்ற பதக்கங்களின் எண்ணிக்கை ஆசிய பதினெட்டு வயதுக்குட்பட்டோர் சாம்பியன் வரலாற்றில் இலங்கை பெற்ற மிக உயர்ந்த பதக்க எண்ணிக்கையாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த போட்டித் தொடர் நடைபெற்ற போது இலங்கை இரண்டு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்கள் என மொத்தம் நான்கு பதக்கங்களை மட்டுமே வென்றிருந்தது. பத்தொன்பது தங்கப் பதக்கங்கள், பன்னிரண்டு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் ஐந்து வெண்கலப் பதக்கங்கள் சீனா பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ள நிலையில் ஜப்பான் மூன்று தங்கப் பதக்கங்கள், மூன்று வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்துடன் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. போட்டியை நடத்திய சவுதி அரேபியா மூன்று தங்கப் பதக்கங்கள், ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தை தழுவியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் சர்ச்சைக்குரிய துண்டு பிரசுரம் வலிக்கும் எதிர்ப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தேர்தல் ஆணையக செயலாளருக்கு மாத்தளை மாவட்ட உதவி ஆணையாளருக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி விநியோக துண்டு பிரசுரம் குறித்து அவர் முறையிட்டுள்ளார். அதில் உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் நிர்வாகத்துக்குள் வரும் உள்ளூராட்சி அமைப்புகளுக்காக நிதி தடுக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக ரோகிணி கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனநாயகத்துக்கு புறம்பான கொள்கை எனவே இந்த துண்டு பிரசுர விநியோகத்தை நிறுத்துமாறு அவர் ஆணையகத்திடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அண்மையில் இதுபோன்ற கருத்தை முன்வைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறிப்பிட்ட துண்டு பிரசுரம் சந்தேகத்திற்கு இடமின்றி மக்களின் வாக்குரிமையை பாதிக்கும் என்று குறிப்பிட்டுள்ள ரோகிணி கவிரத்ன, எதிர்க்கட்சியால் நடத்தப்படும் உள்ளூராட்சி அமைப்புகளுக்கான நிதியை தடுப்பது ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு கொள்கையாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழ் வானொலியுடன் இணைந்து கொள்ளுங்கள்.